வணக்கம் மக்களே. மதராஸி படம் பார்த்துட்டிங்களா? மதராஸி படம் நாங்கள் பார்த்துட்டோம். இன்றைக்கி எங்கள் கல்யாண நாள் எட்டாம் தேதி காலையில் பத்தரைக்கு போய் மதராஸி மூவி பார்த்தோம். ஒரு நல்ல ஒரு லவ் ஸ்டோரி கம் ஆக்ஷன் படம் பார்த்த ஒரு திருப்தி. நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. அண்டு லாஸ்ட்டாக சிவகார்த்திகேயன் வந்து அமரன் பண்ணியிருந்தார். அந்த அமரன் படம் எப்படி ஒரு தேசப்பற்று மற்றும் காதல் இரண்டும் கலந்து இருந்ததோ அது மாதிரி இந்த மதராசி மூவி வந்து கம்ப்ளீட்லி வந்து ஒரு லவ் பேஸ்டு, லவ்வை தான் வந்து ஒரு காதலை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட ஒரு ஆக்ஷன் திரைப்படம். ஃபேமிலியாக போய் பார்க்கலாம், எந்த ஒரு இதுவும் கிடையாது, எந்த ஒரு ஆபாசமோ ஒரு குத்துப்பாட்டோ ஒரு ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் ஃபைட்ஸ் எல்லாம் இருக்குது, கொஞ்சம் வயலன்ஸ் எல்லாம் இருக்குது. பட் ஆனால் வந்து பார்க்கலாம், நல்லா இருக்குது, எந்த ஆபாசமும் இல்லை அதில். சூப்பரான படம். ஒரு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு திருப்தியான ஒரு படம் பார்த்த ஒரு திருப்தி, ஒரு காதலை மையமாக கொண்ட ஒரு படம் வந்து பார்த்த ஒரு திருப்தி எனக்கு இருந்தது. நல்லா இருந்தது படம், போரே அடிக்கலை. எப்படி சங்கர் சார் மூவியெல்லாம் வந்து போர் அடிக்காமல் விறுவிறு விறுவிறுன்னு போகுமோ அது மாதிரி படம் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் எந்த ஒரு தொய்வும் இல்லாமல் விறுவிறுப்பாக தான் போச்சு. இதில் நகைச்சுவை கொஞ்சம் கலந்துருந்தது. காதல் மையமே காதல் தான், காதலை மையப்படுத்தி அதே நேரத்தில் சமூக அக்கறையுடன் கூடிய சமூக ஒரு எல்லாமே ஒரு கற்பனை தான் இருந்தாலும் ஒரு சமூக அக்கறை கலந்த காதலை மையப்படுத்திய சென்டர் கோரே காதல் தான் மையப்படுத்திய ஒரு அருமையான ஒரு ஆக்ஷன் மூவி, ஒரு நல்ல ஹாப்பி எண்டிங், எல்லாமே நல்லா இருந்தது. ஒரு நல்லா இருந்தது. நகைச்சுவை காட்சி அந்த மாதிரிலாம் ரொம்ப பெருசாலாம் நகைச்சுவை காட்சியெல்லாம் எதிர்பார்க்க முடியாது, பட் நல்லா இருந்தது. சிவ ஃபுல் அண்ட் ஃபுல் நகைச்சுவை ஜேர்னல் அந்த அந்த போர்ஷன் ஃபுல்லாக வந்து சிவகார்த்திகேயன் தான் அதை கேரி பண்ணி கொண்டு போகிறாரு. வேறு அடிஷ்னல் ஜோக்கர்ஸ் அந்த மாதிரி காமெடியன்ஸ் யாருமே கிடையாது, அவர் தான். அண்டு ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரு ஆபாசமும் எந்த ஒரு இதுவும் இந்த படத்தில் நல்ல வேளை அவங்க மேலே திணிக்கலை. எப்படி அமரனில் வந்து எந்த ஒரு ஆபாசமும் இல்லாமல் நல்லா ஒரு அருமையான ஒரு மென்மையான ஒரு ஆழமான ஒரு காதல் கதை இருந்ததோ அதே மாதிரி இதுலேயும் ஒரு ஆழமான முரட்டுத்தனமான ஒரு காதல், ஒரு கம்ப்ளீட்டு ஒரு சின்சியர் லவ், அந்த மாதிரி ஒரு லவ் நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. அப்புறம் வேற ஒரு அதில் வந்து சில சைக்காலஜிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னால் நல்லாவே புரிஞ்சிக்க முடிஞ்சுது. ஏன்னா அதோட என்னை கனெக்ட் பண்ணவும் முடிஞ்சுது. ஏன்னா நான் வந்து இதெல்லாம் காலேஜில் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்து அது சம்மந்தமாக பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால நான் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நிறைய டைலாக்ஸ் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. நம்மளோட எது சிங்க் ஆகுதோ எது கனெக்ட் ஆகுதோ அதெல்லாம் வந்து எனக்கு இந்த படத்தில் நிறையா இருந்தது, அது பிடிச்சிருந்தது. பர்டிகுலராக இந்த ஒரு இடத்துல வரும் இந்த சமூகத்துக்கு இந்த மெஜாரிட்டி யார், சொல்கிறாங்களோ, மெஜாரிட்டி இப்போ ஒருத்தர் தப்பு வந்து மெஜாரிட்டியாக பண்ணுறாங்கன்னா அதுதான் நார்மல். ஒரு சரியானதை ஒரு மைனாரிட்டி கம்மியான பேர் பண்ணுறா பண்ணுறானுமே பண்ணாங்கன்னா அது அப்நார்மல். இந்த மாதிரியான சில நல்ல நல்ல டைலாக்ஸ் எல்லாம் வந்து அதில் இருக்குது. அருமையான ஒரு படம், லவ் கம் ஆக்ஷன் மூவி. எனக்கு பிடிச்சிருந்தது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கலாம். அதுலேயும் குறிப்பாக வித்யுத் ஜமால் போர்ஷன் சூப்பர். ஒரு பியூட்டிஃபுல் வில்லன் அவர். துப்பாக்கியிலே நம்ம பார்த்தோம், துப்பாக்கி மூவிலேயே பார்த்தோம், வித்யுத் ஜமால் வந்து செமையாக ஆக்ட் பண்ணியிருப்பார். அந்த வாய்ஸ் இன்னொருத்தரோடது, பட் வந்து ஆக்ஷன் நல்லாயிருக்கும் அவருக்கு. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து ஒருவேளை ஏஆர் முருகதாஸ் சார் வந்து தர்பாரில் ரஜினிகாந்தோடைய ஒர்க் பண்ணனுடைய தாக்கமோ என்னவோ, அதனுடைய எஃபெக்ட் வந்து வித்யுத் ஜமாலோட ஃபைட் சீன்ஸ்லலாம் தெரிஞ்சுது. பட் வித்யுத் ஜமாலுடைய அந்த ஒரு ஃபைட் சீன் ஒன்று வருது, சூப்பராக இருக்குது. நல்ல பேக்ரவுண்ட் மியூசிக், அனிருத் அதில் மாஸ் காட்டியிருக்காரு. ஒரு background music with fight, super scene. அதுலேயும் அந்த துப்பாக்கியை வந்து அப்படி சுழட்டி அப்படி புல்லட்டை வந்து இறக்குற அந்த சீன்லாம் வந்து செமையாக இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தேன். வித்யுத் ஜமாலுடைய ஃபைட் சீன்ஸ் எல்லாம் சூப்பர். அண்டு ஒவ்வொரு கேரக்டரும் இந்த படத்தில் உள்ள எல்லா கேரக்டரும் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அந்த போலீஸ் ஆஃபீஸர், அந்த அப்புறம் சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயனுக்கு வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாது. அது அவங்க மனசு இந்த பாட்ஷா படத்தில் சொல்கிற மாதிரி நாடி நரம்பு சத ரத்தம் அத்தனையிலையும் ரத்த வெறி ஊற ஊறி போயிருக்கிற ஒருத்தனால தான் இப்படி அடிக்க முடியும் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நாடி நரம்பு சத ரத்தம் அத்தனையிலையும் அந்த அன்பு, அந்த லவ், அந்த காதல், அது மட்டுமே தான் அவரை இயக்குது. அது மட்டுமே தான் அவரை இயக்குது. அவருக்கு வந்து இந்த சமூகத்தை பற்றியோ மதத்தை பற்றியெல்லாம் இதெல்லாம் கவலை கிடையாது. ஆனால் அந்த காதல், அந்த அன்பு, அன்புக்காக இயங்கிய ஒரு இதயம் எப்படி வந்து துடிக்கும், எப்படி அந்த அன்புக்காக என்ன வேணாலும் எந்த லெவலுக்கும் போகும் அப்படிங்கிறத வந்து இந்த இந்த படத்தில் வந்து சிவகார்த்திகேயன் கேரக்டர் வந்து அற்புதமாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நான் அந்த மாதிரியானலாம் அந்த மாதிரி நம்ம நமக்கு பிடிச்ச விஷயங்களில் எவ்வளோ ஈடுபாடோடு இருப்போம் அப்படிங்கிறது நம்மளால் அது புரிய முடியுது. அன்புக்காக அன்புக்காக நான் அந்த மாதிரியெல்லாம் வந்து சில பெரிய நல்ல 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 ஆத்மாக்கள், நல்ல நல்ல உயிர்கள், நல்ல நல்ல மனிதர்கள் பின்னாடிலாம் நான் போயிருக்கிறேன். அவர்கள் செய்யக்கூடிய, அவர்கள் கூறிய நல்ல விஷயங்களை விட அவர்கள் காட்டிய அந்த அன்பிற்காகவே தான் அவங்க பின்னாடிலாம் நான் போயிருக்கேன். அந்த அன்பினால தான் நான் நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். அது அதை பற்றி டீட்டெயிலாக பர்சனலாக இன்னொரு ஏதாவது ஒரு வீடியோவில் சொல்கிறேன். பட் நிறைய விஷயங்களை கனெக்ட் பண்ண முடிஞ்சுது. நல்லா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துங்க. ஒரு திருப்தியான ஒரு படம், விறுவிறுப்பான படம், போரே அடிக்கலை. பல அங்கங்கே பல இடங்களெல்லாம் சில இடங்கள்லாம் போர் அடிக்கும், அந்த மாதிரிலாம் போர் அடிக்கலை. பட் பாட்டுக்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பர்லாம் சொல்ல முடியாது. பட் பேக்ரவுண்ட் மியூசிக் சூப்பர். பர்டிகுலராக வித்யுத் ஜமாலுக்கு, ஈவன் சிவகார்த்திகேயனை விட வித்யுத் ஜமாலுக்கு கொடுத்த பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து மாஸ்.
அவரை வெறுக்கவே முடியாது. அவர் வில்லன் தான், ஆனால் இருந்தாலும் அவரை வெறுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து அவருக்கு நல்லா பெர்ஃபார்மன்ஸ், துப்பாக்கியில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாரோ அது மாதிரி அதில் கூட இந்த அளவுக்கு ஃபைட் சீன் இருக்குமான்னு தெரியல. இந்த இந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கோட இந்த ஸ்டைலோட அது செம ஸ்டைல். நான் அதை பார்க்கும்போதே நினச்சேன், ரஜினி சாருக்கு ஈக்குவலாக நம்ம ஒத்துக்க மாட்டாங்க ஃபேன்ஸ் எல்லாம். பட் ரஜினி ஸ்டாருக்கு ரஜினி சாரே பார்த்தாருனாலுமே இந்த படம் அந்த வித்யுத் ஜமால் வந்து அவ்வளோ சூப்பராக ஸ்டைலாக அந்த ஃபைட் போட்டது அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா ரசிக்கும்படியாக இருந்தது. அப்போ அந்த படத்தோட ஹைலைட்டே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விறுவிறுப்பான சீன் சொன்னோம்னா வித்யுத் ஜமாலுடைய அந்த ஃபைட் சீன் தான். அது நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. அண்டு எங்கேயுமே வந்து இது ஃப்ளாஷ்பேக்கு இதையும் மாற்றி மாற்றி காட்டுறாங்க. ஃப்ளாஷ்பேக்கு அண்ட் கரண்ட்டு கரண்ட்டில் என்ன போயிட்டு இருக்கு அப்படி எல்லாம் காட்டுறாங்க. இதுக்குள்ளே சிவகார்த்திகேயன் மனசுக்குள்ளே என்ன என்ன போயிட்டு இருக்கு, அதே நேரத்தில் அந்த பக்கம் வில்லன் கேங் வந்து என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் போலீஸ் குரூப் என்ன பண்ணிட்டு இருக்கு, எல்லாத்தையும் வந்து கன்ஃபியூஷனே இல்லாமல், இதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், கன்ஃபியூஷனே இல்லாமல் அவங்க சொன்னாங்க சார். அது ஸ்க்ரீன் பிளே வந்து நம்ம படம் பார்க்கும்போதே சில நேரத்தில் வந்து நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். நம்மளை நம்ம நம்மளே பார்த்துட்டு இருக்கும்போதே நமக்கு ஒரு ஒன்னோட ஒன்று கனெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் அப்படிலாம் இல்லை, ரொம்ப ஈஸியாக எல்லாத்தையும் கனெக்ட் பண்ண முடிஞ்சது. டக் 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 டக்குன்னு சீன்ஸ் புரியுது. அதே நேரத்தில் விறு விறு விறுவிறுன்னு போகுது. படம் வந்து சூப்பர், என்னை பொறுத்தளவு சூப்பர். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பில் வந்திருப்பாங்க. எப்படி ஒவ்வொருத்தரும் இருக்கலாம். சில பேர் ரொம்ப ரஜினி முருகன் மாதிரி ரொம்ப ஒரு love based full and full love and comedy movie மாதிரி இருக்குது அப்படின்லாம் எதிர்பார்த்து வந்தீங்கன்னா அது வந்து இதாகாது, உங்களுக்கு பிடிக்குமாங்கிறது தெரியல. பட் வந்து பிளாங்காக போனீங்க அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு கூட இந்த படம் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தேன், என்னடா இது கல்யாண நாள் அதுவுமா ஒரு ஆக்ஷன் மூவிக்கு வந்துட்டோமோ அப்படின்னு நான் நினச்சேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துலேயே வந்து அப்படி அப்படியே ட்ராக் வேறு மாதிரி ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் பிளே எல்லாமே போகிறத பார்த்தோன்னே ஓகே நல்லா இருக்குது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அப்படியே பிக்கப் ஆகி படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. மெயினாக வந்து பார்க்குறதுக்கு, அதாவது கோட்டிங் வந்து ஒரு action movie, but inner core வந்து லவ். இந்த எக்லெஸ் சாக்லேட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அது என்ன இந்த மில்க்கு மில்க் பேஸ்டு சாக்லேட் இருக்கும்ல, அந்த மாதிரி அவுட்டர் வந்து ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், உள்ள இன்னர் இன்னொரு டேஸ்ட்டில் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு படம் இது. சூப்பரான படம். ஏஆர் முருகதாஸ் சார் எப்படி ரமணா ஒரு டைப்பு, அது சோஷியல், கம்ப்ளீட்லி சோஷியல் மெசேஜ், அதுக்குள்ளேயும் ஒன்று வச்சிருந்தார். ஒரு ஃபேமிலி, அந்த ஃபேமிலிக்கு உண்டான ஒன்று லவ் அதை வச்சிருந்தார். அதே மாதிரி அதே மாதிரி இது வந்து ஒரு சோஷியல் மெசேஜ் உள்ள ஒரு மூவி தான். ஆனால் அதுக்குள்ளே வந்து ஒரு inner core, main stream, main கோரே வந்து லவ் அப்படிங்கிற மாதிரி வச்சிருந்தார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு திருப்தியான ஒரு லவ் கம் ஆக்ஷன் மூவி பார்த்த ஒரு படம். இதில் இன்னொன்று என்னென்னா, இந்த படம் பார்த்துட்டு வெளியில் வரும்போது ஒரு ஃபீலு, நம்ம எல்லாருக்கும் என்ன நடக்குன்னு புரியுது. ஆனால் சிவகார்த்திகேயன் மட்டும், சிவகார்த்திகேயன் கேரக்டர் இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் கேரக்டருக்கு கேரக்டருக்கு மட்டும் என்ன நடக்குங்கிறது ஒரு ரொம்ப டெப்த்தாக தெரியல. காரணம் என்ன, அவர் மனசு முழுக்க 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 லவ் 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 இது மட்டும்தான்.
இது மட்டும்தான். காதல், அன்பு, அன்பு, காதல். அந்த காதலுக்குள்ளேயே இன்னும் உள்ளே புகுந்து பார்த்தோம்னா அன்பு. இந்த அன்பை பேஸ் பண்ணி தான் இருக்கு. மாலதி, மாலதி, மாலதி. எப்படி அமரனில் வந்து ஒய்ஃபு நினச்சி இது பண்ணாரோ, இதே மாதிரி இந்த படத்தில் வந்து லவ்வரை நினச்சி படம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆக்ட் பண்ணியிருக்க, இது நகர்த்திருக்கிறாங்க கதையை. சூப்பரான கதை, விறுவிறுப்பாக போச்சு படம். வந்து ரெண்டரை மணி நேரம், ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே இந்த படம் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒரு தொய்வே இல்லாமல் சூப்பராக போச்சு. எங்கள் ரெண்டு பேருக்குமே இந்த படம் பிடிச்சிருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் கூட ஏதோ எப்படியோ எப்படி இருக்குமோ, ஏன்னா இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா செம மாசாக ஃபைட் சீன் அது இதுன்னா பார்க்கும்போது அப்படி தோணுச்சு. பட் போக போக படம் சூப்பராக இருந்தது. இதில் இன்னொன்று என்னென்னா, காமெடிக்கு அவங்க யாரையுமே நம்பலை. அதே மாதிரி வேறு மசாலா எதுவும் சேர்க்கலை. வேறு மசாலா, ஒரு ஆபாசம், ஒரு டபுள் மீனிங் ஜோக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே சேர்க்கலை. க்ளீனாக பியூர்லி லவ் அண்ட் ஆக்ஷன் அப்படி அப்படி ஒரு மூவி. சூப்பரான மூவி, விறுவிறுன்னு போகிற ஒரு மூவி, நல்லா இருந்தது. A R Murugadoss and Sivakarthikeyan and அந்த உங்கள் பேர் என்ன, ஹீரோயின் நேம் மறந்து போச்சு, சாரி. ஆ இப்போ ஞாபகம் வந்துருச்சு ஹீரோயின் நேமு ருக்மிணி வசந்த். ருக்மிணி வசந்த் எனக்கு புதுசாக தான் இருக்குது. அவங்க அவங்கள பற்றி இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டதில்லை, நெட்டில் சர்ச் பண்ணால் தெரியும். ருக்மிணி வசந்த் அவங்க பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்குது. அவங்க அவங்க அவங்கள வச்சு தான், அவங்கள சென்டராக மையப்படுத்தி தான் படத்தை ஃபுல் படமே இருக்குது. பட் நல்லா சூப்பராக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. அடுத்தது பிஜு மேனன். பிஜு மேனன் சாருக்கு தான் அதிகமான சீன்ஸ். பிஜு மேனன் சாருக்கு வந்து இந்த போலீஸ் கேரக்டரில் நடிச்சிருக்காருல்ல, அவருக்கு வந்து அதிகமான சீன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. அவருக்கு அவர் எல்லா பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே சூப்பர். அதில் சில டைலாக்ஸ்லாம் பேசுகிறாரு. அதில் மேரேஜ் ஆனவங்களுக்குலாம் அவருடைய இது பிடிக்கும், அவருடைய என்ன சொல்கிறது, அவருடைய டைலாக்ஸ்லாம் பிடிக்கும். ஆரம்பத்தில் சிவகார்த்திகேயன் சில டைலாக்ஸ்லாம் பேசுவார், லவ் சம்மந்தமாக பேசுவார். அப்போ ஒரு டைலாக் சொல்லுவார், இப்படி தான் இருக்கும் ஆரம்பத்தில் அப்படின்னா சொல்லுவார். அதெல்லாம் ரொம்ப ரசித்தேன், ரொம்ப நல்லா தான் இருந்தது. அதுமாதிரி முருகதாஸ் சார் ஒரு சீனில் வர்றாரு, அவர் ஒரு சீனில் சொல்கிறாரு, என்னப்பா என்ஜாய் பண்ணிட்டு இருக்க வேண்டியதானே, எதுக்கு இவர் ஸோ கதை சொல்லக்கூடாதுல்ல நான், அதனால் நான் சொல்லலை. நல்லா இருக்குது. ஒரு ஃபேமிலி மேன் கல்யாணம் ஆனவங்களுக்கு அந்த மாதிரி டைலாக்ஸ்லாம் பிடிக்கும், கல்யாணம் ஆன ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி டைலாக்ஸ்லாம் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ரெண்டு மூணு டைலாக்ஸ்லாம் நல்லா இருந்தது. பிஜு மேனன் சூப்பராக இருந்தார், சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ். படத்தில் வந்து சிவகார்த்திகேயனோட கால் ஷீட்டோட பிஜு மேனன் தான் அதிகமான கால் ஷீட் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதிகமான சீன்ஸில் அவர் தான் அதிகமாக வராரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஷபீர். ஷபீர் இங்கே பிட்டு வச்சுருக்கேன், அதை பார்த்து சொல்கிறேன். ஏன்னா அவங்க பேர்லாம் வந்து இப்போ முகம் பார்க்குறேன், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, இப்போ சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, என்ன பேர்னு எனக்கு தெரியாது, நான் அதிகமாக படம் பார்க்குறது இல்லை. அதனால வந்து இல்லை ஒரு காலத்தில், இப்போ கொஞ்ச நாளாக அப்படி வேறு, பட்டு முன்னாடி ஒரு காலத்தில் அதிகமாக படம் பார்த்து கிடையாது, நல்லா தெரியாது. அதனால் இங்கே அவங்க பேரெல்லாம் நோட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த பிட்டை பார்த்தேன்னு சொல்கிறேன். பேர் வந்து ஷபீர். ஷபீரோட பெர்ஃபார்மன்ஸ் சூப்பருங்க. அதில் ஒரு சீன்லலாம் வந்து அவர் சோஷியல் சமூக அக்கறையோட சில டைலாக்ஸ்லாம் பேசுகிறாரு. அந்த இடத்துலலாம் வந்து ஹீரோயின் ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாங்க. அந்த ரியாக்ஷன் கொடுக்குறப்ப என் மனசில் என்ன ஓடுச்சுன்னா, எப்பா ஹீரோவை விட நீ நல்லா பேசுறியாப்பா, பேசாமல் உன்னையே லவ் பண்ணிடலாம் போல அப்படிங்கிற மாதிரி அந்த ரியாக்ஷன் கொடுக்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சோஷியல் மெசேஜ் எல்லாம் பேசுவார் ஷபீர். ஒரு ரெண்டு மூணு சீனில், ஒரு சீனில் ஒரு சீனில் மட்டும் அப்படி பேசுவார். ஸோ அதெல்லாம் உண்மையில நல்லா இருந்தது, நல்ல சோஷியல் மெசேஜ்.
எல்லாம் கற்பனை தான். இந்த படத்தில் உள்ள க- காமிக்கிற சமூக ப்ராப்ளம் எல்லாம் கற்பனை தான். பட் இருந்தாலும் வந்து நல்லா தான் ஒரு நல்லா இருக்குது. ஒரு நல்ல entertainment with with good social message. But centre core வந்து love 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 only love, pure love, pure லவ்னு சொல்லலாம். ஏன்னா அங்கே எங்கே நீங்கள் கசமுசா நான்வெஜ் காதல்லாம் கிடையாது, பியூர் வெஜ் காதல். சூப்பராக இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. And deep deep and sincere honest காதல் இது. அதனால் I I love this movie very much. After Amaran Madarasi வந்து ஒரு super love cum action movie பார்த்த ஒரு திருப்தி நல்லா இருக்கு. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா விக்ராந்த் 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 பற்றி சொல்லணும். விக்ராந்த் வந்து இந்த படத்தில் நல்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. நமக்கு ஏற்கனவே தெரியும், அவர் வந்து பார்க்குறதுக்கு விஜய் சார் மாதிரி ஒரு சாயலில் இருப்பார். அந்த லுக் நல்லா இருந்தது அவருக்கு, சூப்பராக இருந்தது. அண்ட் அவருடைய இப்போ இந்த படத்தில் வந்து அவருடைய பாடி பில்டிங் பார்த்தீங்கன்னா அவருடைய ஆர்ம்ஸு, அந்த பைசப்ஸு, ஃபோர் ஆர்ம்ஸு அண்டு ஒரு போலீஸ் மேனுக்குண்டான ஒரு நல்ல கெத்தில் சூப்பராக இருந்தார். அப்பியரன்ஸ் வைஸ் சூப்பராக இருந்தார், பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது. பட் அப்பியரன்ஸ் என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணது வந்து அப்பியரன்ஸ் தான். அவருடைய அப்பியரன்ஸ் வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபெக்ட் நல்லா இருந்தது. வித்யுத் ஜமால் கேட்கவே வேண்டாம். வித்யுத் ஜமால் வந்து அப்புறம் துப்பாக்கியிலேருந்து இப்போ வரைக்கும் வித்யுத் ஜமால் சூப்பர் தான். அவர் இப்பவும் அதுவும் வந்து ஒரு இடத்துல பைசப்ஸ் இது தண்டால் எடுப்பார் பாருங்க, அந்த இடத்துல ரூஃப் பக்கத்தில் வச்சுட்டு எடுப்பார், சூப்பராக இருக்கும். அந்த சீன்ஸ்லாம் நல்லா இருந்தது, நல்லா ரசித்தேன். சூப்பருங்க. மொத்தத்தில் படம் வந்து கம்ப்ளீட் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் வந்து எனக்கு ஓகே. ஆஸ் அ ஒரு பார்வையாளராக எந்த ஒரு இதுக்காக நான் சிவகார்த்திகேயனுக்கு ஃபேனு அப்படிலாம் நினச்சிடாதீங்க. நான் எல்லாருக்குமே ஃபேன். நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற கலை நல்ல விஷயத்தை அவுட்புட் நல்லா கொண்டு வர எல்லாருக்குமே நான் ஃபேன் தான். அது விஜய், அஜித்தில் ஆரம்பித்து சூர்யா அந்த காலத்தில், எம்ஜிஆர் அதுக்கு முன்னாடி, அப்புறம் இப்போ அதுக்கப்புறம் ரஜினி, கமல், இப்போ இப்போ வரைக்கும் எந்த ஒரு ஹீரோ ஹீரோயினாக இருந்தாலும் பெர்ஃபார்மன்ஸ் அண்டு அவங்களுடைய ஆக்டிங் ஸ்கில்லு இதெல்லாம் வந்து நான் பேதம் இல்லாமல் ரசிக்கக்கூடிய ஆள். அதனால் வந்து சிவகார்த்திகேயன் ஒரு நல்ல கதையை நல்லா சூஸ் பண்ணியிருக்காரு. க சாரும் வந்து கரெக்டாக அவரை யூஸ் பண்ணியிருக்காரு, சிவகார்த்திகேயனை கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் இதில் என்னென்னா சிவகார்த்திகேயனை மட்டுமே மையப்படுத்தி ஒரு ஃபேன்ஸ்க்காக எடுக்கப்பட்ட full and full Rajini Murugan மாதிரி நீங்கள் அப்படி எதிர்பார்த்துடக்கூடாது. இது வேற, ஒவ்வொரு இது இது வேற. எப்படி அமரன் ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப் கதையாக இருந்ததோ அதே மாதிரி மதராசி ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப். ஒவ்வொன்றுமே இப்போ நல்லா வந்துட்டு இருக்காரு. அயலானும் அப்படி தான், அது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டோரி. அமரன் ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டோரி, இப்போ வந்து மதராசி ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டோரி. ஸோ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்குங்க, சூப்பராக இருக்குது. என் ஒய்ஃபுக்கும் பிடிச்சிது, அவங்களும் வந்து பார்த்தாங்க. போர் அடிக்கலை, ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் நல்லா விறு விறு விறுவிறுன்னு போச்சு. சில இடங்களில் நானே கை தட்டினேன், சில இடங்களில் சில நகைச்சுவை காட்சிக்கு சில சில ஆட்டிடியூடு, சில மோட்டிவேஷ்னல் அண்ட் ஆட்டிடியூட் வார்த்தைகள். அதில் பர்டிகுலராக அந்த நாயை பற்றி சொல்லியிருப்பார். நாய் நாய் என்ன சம்பளத்துக்காக வேலை பார்க்குது, இல்லை மெடலுக்கு வேலை பார்க்குதா? ஆனால் அதுக்குள்ளேயும் ஒரு விசேஷமான ஒரு அனிமல் இன்ஸ்டிங்க்ட் அதை பற்றி பேசியிருப்பார். அந்த டைலாக் அந்த டைலாக்லாம் பேசும்போது நான் கிளாப் பண்ணேன். கிளா தேட்டரில் ஒரு டூ ஆர் த்ரீ கிளாப்ஸ் பண்ணேன். மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுல்ல, அதனால் லைட்டாக கிளாப் பண்ணேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த மாதிரி சில டைலாக்ஸ்லாம் நல்லா பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா நம்மளுடைய திறமை வந்து நமக்கு சிலரால் முடியாது, நம்மளால் முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மோட்டிவேஷ்னல் டைலாக்காக அது இருந்தது.
சில பேர் படிச்சிருப்பாங்க. பாருங்கள், நீங்கள் நார்மல் லைஃப்லேயே பாருங்கள், சில பேர் படிச்சிருப்பாங்க, அப்படி சில பேர் படிக்காமல் இருப்பாங்க. இந்த படிக்காதவங்ககிட்ட இருக்கிற சில ஸ்கில்லு, சில திறமை வந்து படித்தவங்க கிட்ட கூட இருக்காது, அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா அதெல்லாம் வந்து அதான் அந்த மாதிரி திறமைகள் சம்மந்தப்பட்ட ஒரு மெசேஜ் ரிலேட்டடாக அந்த மாதிரி அந்த டைலாக்ஸ்லாம் இருந்தது. ஸோ எனக்கு மொத்தத்தில் மெசேஜ் வைஸ், லவ் வைஸ், அப்புறம் ஆக்ஷன் அண்ட் பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லா வகையிலையும் ஓகேங்க. எக்ஸப்ட் பாட்டு. இந்த மொதல் பாட்டு எல்லாம் வரும்போது நான் நான் எழுந்துச்சி பாத்ரூம் போயிட்டேன். எதுக்கு இந்த போய் உட்காந்து இதை உட்காந்து பார்த்துட்டு இருக்க எனக்கு போர் அடிச்சிருச்சு. அந்த ஒன்று ஒன்று ரெண்டு பாட்டு பாட்டெல்லாம் வந்து ஒன்றும் மனசில் நிற்கிற மாதிரி சொல்ல முடியாது எனக்கு, நான் ஃபீல் பண்ண லெவலில். பட் பேக்ரவுண்ட் மியூசிக் மாஸ். அது வித்யுத் ஜமாலுக்கு போட்ட பேக்ரவுண்ட் மியூசிக் மாசோ மாஸ். அதுவும் சிவகார்த்திகேயனுக்கு சில இடங்கள்ல பேக்ரவுண்ட் மியூசிக் சூப்பராக இருக்குது. அந்த ஒரு ஒரு காதலுக்காக, ஒரு அன்புக்காக அவர் பாஞ்சு பாஞ்சு சில இடங்கள்ல பின் வில்லன்களை பின்னோக்கி பின்தொடர்ந்து ஓடுற காட்சிகள், இந்த மாதிரி பல சில காட்சிகள்லாம் இருக்கு பாருங்க. அதெல்லாம் வந்து சூப்பர் சூப்பர். அனிருத் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் கேட்கவே வேணாம். அவர் ஆல்ரெடி ஜெயிலர், அப்புறம் அது என்ன கூலி, இதெல்லாம் போட்டு கலக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துல வந்து சிவகார்த்திகேயனுக்கும் நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் பர்டிகுலராக வித்யுத் ஜமாலுக்கும் பின்னிட்டாருங்க. அதுவும் அந்த ஃபைட் சீன் இருக்கு பாருங்க, வித்யுத் ஜமாலோட ஃபைட் சீனு, அதில் ஸ்டைலு, பேக்ரவுண்ட் மியூசிக்கு அண்ட் அந்த ஸ்லோ மோஷனு, அந்த எடிட்டிங்கு, அந்த கேமரா, ஃபோட்டோகிராஃபி எல்லாமே சூப்பருங்க. அந்த அந்த படம் அந்த படத்தில் வந்து எல்லா காட்சியும் சிறப்பாக இருக்குது. லோகேஷ் கனகராஜ் மாதிரி மேக்ஸிமம் நைட்லேயே தான் எடுத்துருக்காங்க. பட் அந்த காட்சி அமைப்பெல்லாம் நல்லா இருக்கு. நல்லா பெருசாக பிரம்மாண்டம், ஒரு ஒரு கண்ணுக்கு ரொம்ப அடிக்கிற மாதிரி இல்லாமல் அதே நேரத்தில் ரொம்ப ஒரு நைஸாக பியூட்டிஃபுல்லாக ஒரு ஒவ்வொன்றையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஒரு மொபைலில் பார்க்குறோம்னா ஒவ்வொரு இதையும் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுப்போம்ல, சில காட்சிகள் பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த மாதிரி அந்த படம் முழுக்க நிறைய ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து அதில் காட்சி அமைப்பு, அந்த அந்த கேமரா, அந்த பேக்ரவுண்ட், அந்த லைட்டிங், அந்த எடிட்டிங் எல்லாமே சூப்பருங்க. டெக்னிக்கல் வைஸ் நான் நிறைய விஷயங்கள் நோட் பண்ணேன். அதே நேரத்தில் கதை, மெசேஜு, லவ், இந்த மாதிரி விஷயங்கள் நோட் பண்ணேன். எல் சூப்பர் படம், சூப்பர். மொத்தத்தில் ஒன் லைனில் சொல்லணும்னா படம் அருமையான படம், நல்ல படம். நன்றி. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு ஞாபகம் உள்ளதை சுருக்கமாக சொல்லியிருக்கேன். பேசணும்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும் ஒரு டாபிக் பேசணும்னா. பட் எனக்கு ஏதோ ஞாபகத்தில் இப்போ காலையில் பார்த்தேன், இப்போ மணி ஆயிடுச்சு, நைட் ஆயிடுச்சு, இப்போ தான் டைம் கிடச்சிது. ஏதோ எனக்கு ஞாபகத்தில் உள்ள விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். படம் சூப்பர், பார்க்கலாம், நல்லாயிருக்கு. நன்றி, வணக்கம்.